කිසි කෙනෙක් වගකීම් බාර ගන්න නැති වෙලාවේ තමයි මේක බාර අරගෙන මම මේ අවුරුදු දෙකයි මාස තුනක් කොවිඩ් දහනවය නිසා, අරගල නිසා, ආර්ථික පසුබෑම නිසා වැටිච්ච අධ්‍යාපනය දැන් ඔසවලා තිබ්බේ.
எவரும் கடமைகளை பொறுப்பேற்காத நேரத்திலேயே இதனை பொறுப்பேற்று இந்த இரண்டு வருடங்களும் மூன்று மாத காலமும் கோவிட் நைன்டீன் காரணமாக, போராட்டம் காரணமாக, பொருளாதார பின்னடைவு காரணமாக வீழ்ச்சியடைந்திருந்த கல்வியை கட்டியெழுப்பினேன்.
දැන් එතුමා මගෙන් අහනවා මම මොකද්ද කළේ කියලා. කරපු දේ පේන්න තියෙනවා. නොදන්න දේවල් කතා කරන්න එපා.
நான் என்ன செய்தேன் என்று அவர் என்னிடம் கேட்கின்றார்.
එතුමා කොලයක් බලාගෙන මම හිතන්නේ එයාගේ බොස් ලියලා දෙන්නේ නැති, මොකද එයා ජනාධිපති අපේක්ෂකයෙක් වෙන්න නේ යන්නේ.
நான் செய்தவை காணும் விதத்திலேயே இருக்கின்றது. தெரியாததை பற்றி கதைக்க வேண்டாம்.
ව්‍යවසායකත්වය උගන්වන උගන්වන රට පුරා ගෝඨාභය රාජපක්ෂ මහත්තයාට ව්‍යවසායකත්වය ඉගැන්වුවා නම් එතුමාට දාලා යන්න වෙන්නේ නැහැ.
அவருடைய போஸ் எழுதி கொடுத்திருப்பார் நான் நினைக்கின்றேன். ஏனென்றால் அவர் ஜனாதிபதி வேட்பாளராகப் போகின்றார்.
ඔව්, එහෙම දිවට අභියෝගත් කරනවා විවිධ දේශපාලන පක්ෂ වලට ඉඳගෙන.
நாடு முழுவதும் தொழில் முயற்சியாண்மை தொடர்பில் கற்பியுங்கள்.
මම නම් කැමති ඕන අභියෝගයක් බාර ගන්න.
கோட்டாபய ராஜபக்ச தொழில் முயற்சியாண்மை தொடர்பில் கற்பித்திருந்தால் அவர் நாட்டை விட்டு வெளியில் இருக்க மாட்டார்.
අපි මේ නීති උපාධි අරගෙන නීති විභාගය සමත් වෙලා ගෙදර හිටියේ නෑ. ව්‍යාපාර කරන්න පුළුවන් රාජ්‍ය අනුග්‍රහයෙන් ඕන කෙනෙකුට.
ஆம், இது போதாதென்று பல்வேறு அரசியல் கட்சிகளுக்கு சவால் விடுக்கின்றார்.
ඒක ව්‍යවසායකත්වය නෙවෙයිනේ. මගේ නාලිකාවට බලපත්‍රය ගත්ත හැටිත් මගෙන් අහගන්න එපා ඒගොල්ලෝ.
எந்த ஒரு சவாலையும் ஏற்றுக்கொள்ள நான் தயார். நான் சட்ட பட்டப்படிப்பை மேற்கொண்டு சட்ட தீர்வுகளில் சித்தியடைந்து வீடுகளில் இருக்கவில்லை.
ඒක ඒකත් අපි දන්නවා. ඔය ඔක්කොම කළා දැන් නුගේගොඩ රැස්වීමක් තිබ්බා. මං දන්නවා මේක ඒ රැස්වීමට ගිය දැන් මෙතන ඉන්න එතුමත් මං නම කියන්නේ නෑ.
அரசாங்க அனுசரணையில் எவரும் வர்த்தகம் மேற்கொள்ளலாம். அது தொழில் முயற்சியாமை இல்லை அல்லவா? அந்த அலைவரிசைக்கான அனுமதி பத்திரம் பெற்ற விதம் தொடர்பில் என்னிடம் கேட்டுக்கொள்ள வேண்டாம்.
මහින්ද සුළඟ හමන්නයි කිව්වා නුගේගොඩට. මහින්ද සුළඟ නෑ, මහින්දගේ වාතයක්වත් ආවේ නෑ නුගේගොඩට. YouTube එක බලන්න.
அதுவும் எமக்கு தெரியும். இவை அனைத்தையும் முடித்துவிட்டு நுகேகொடையில் கூட்டம் ஒன்றை நடத்தினர்.
YouTube එකේ මොනවද දාලා තියෙන්නේ කියලා ප්‍රේක්ෂකයෝ. ඒක නිසා අපි නගර සභාවක වැඩ කළා.
அந்த கூட்டத்துக்கு சென்ற ஒருவரும் இங்கு உள்ளார், எனக்கு தெரியும்.
පළාත් සභාවක අවුරුදු පහක් මහ ඇමතිකම කළා.
நான் பெயர் குறிப்பிட மாட்டேன்.
කිසිම චෝදනාවක් නැතුව.
நுகேகொடவுக்கு மஹிந்தவின் புயல் வீசும் என்று கூறினார்.
අවුරුදු විස්සක් දේශපාලනය කරලා තියෙනවා.
ஆனால் மஹிந்தவின் எந்த காற்றும் நுகேகொடைக்கு வரவில்லை.
මඩ ගහන්න එන්න එපා. පාසලට දරුවන් ඇතුළත් කරන ජාතික ලැයිස්තු වල සල්ලි වලටයි කියලා කිව්වා.
யூடியூபில் பார்வையாளர்கள் என்ன பதிவு செய்கிறார்கள் என்பதை பாருங்கள்.
මං අහනවා මේ පාර්ලිමේන්තුවේ මන්ත්‍රීවරු කීප ආණ්ඩු පක්ෂ විපක්ෂ දෙපැත්තම මේ මන්ත්‍රීවරු එතුමන්ලාගේ ප්‍රශ්න ගේනවා.
ஆகவே நான் நகர சபையில் பணிபுரிந்து மாகாண சபையில் ஐந்து வருடங்கள் முதலமைச்சராக செயற்பட்டு எந்த ஒரு குற்றச்சாட்டுமின்றி இருபது வருடங்கள் அரசியல் செய்துள்ளேன்.
අපි ඔය විසඳලා දෙනවා. කාටද සල්ලි ගෙව්වේ? කාට හරි සල්ලි ගෙවලා තියෙනවද? ඒක නිසා මඩ ගහන්න එන්න එපා.
சேறு பூச வர வேண்டாம்.
ජනාධිපති අපේක්ෂකයාගේ කැම්පේන් එක වෙනම ගෙනියන්න.
பணத்துக்காக பாடசாலைக்கு அனுமதி வழங்கப்படுவதாக கூறப்பட்டது.
නාලිකාවක් හදාගත්තාම හිටපු ජනාධිපතිතුමට ලනු දුන්නාම මේගොල්ලෝ හිතනවා ජනාධිපති අපේක්ෂකලා ජනාධිපතිවරු වෙන්න පුළුවන්.
நான் ஒன்றை கேட்கின்றேன். இந்த பாராளுமன்றத்தில் உள்ள உறுப்பினர்கள், ஆளும் கட்சி எதிர்க்கட்சி உறுப்பினர்கள் அவர்களுடைய பிரச்சனைகளை கொண்டு வருகின்றார்கள்.
මේක තමයි මේ රටට වෙලා තියෙන්නේ.
நாம் அதனை தீர்த்து வைக்கின்றோம்.
තමන්ගේ නාලිකාවක් දාගත්තාම එතන ගිහිල්ලා ඕන එකක් කියන්න පුළුවන් කියලා හිතනවා.
இதற்கு பணம் கொடுத்தது யார்? யாருக்கு பணம் கொடுக்கப்பட்டது?
කඩේ නොගිය කොලේ ගිය හින්දා මට ඇමතිකම නැති වුණා.
எனவே சேறு பூச வேண்டாம். ஜனாதிபதி வேட்பாளரின் பிரச்சாரத்துக்காக பிரத்யேகமாக அலைவரிசை ஒன்றை உருவாக்கியுள்ளதுடன் முன்னாள் ஜனாதிபதிக்கு கயிறு கொடுத்ததன் பின்னர் ஜனாதிபதி வேட்பாளராகி ஜனாதிபதியாக முடியும் என்று இவர்கள் நினைக்கின்றார்கள்.
ඒගොල්ලෝ කඩේ ගිය හින්දා ඒගොල්ලන්ට වරප්‍රසාද ලැබුණා. ව්‍යාපාර
இதுவே நாட்டுக்கு ஏற்பட்டுள்ளது. தமக்கென்று அலைவரிசை ஒன்றை ஆரம்பித்தவுடன் அங்கிருந்து எதுவானாலும் செய்யலாம் என்று நினைக்கின்றனர். ஒவ்வொருவருக்கு பின்னால் செல்லாமல் இருந்தமையினாலேயே எனக்கு அமைச்சு பதவி இல்லாமல் போனது. அவர்கள் ஒவ்வொருவரும் பின்னால் சென்றமையினால் அவர்களுக்கு சிறப்புரிமை வழங்கப்பட்டது. அவ்வாறு வர்த்தகம் செய்ய எவராலும் முடியும்.
කරන්න පුළුවන් ඕන කෙනෙකුට.